ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் திருமிகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நேற்று ரெண்டு மூணு பேர் ஜாதகம் பார்க்க வந்தவங்களில் ஏழரை சனி அஷ்டம சனி சொல்கிறீங்க ஐயா, இப்போ ஏழரை சனி எடுத்துக்கிடுவோம். ஏழரை சனி நடக்கும் பொழுது ஜாதகம் நல்லா இருந்தால் திருமணம் நடக்கும், மற்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும், பழுதின்றி நடக்கும், குற்றம் குறை இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிற அமைப்புக்கு இது ஜாதகம் வலுவாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் சொல்கிறீங்க, வாஸ்தவம் தான். இப்போ சிலவங்களுக்கு வந்துக்கிட்டு ஏழரை சனி ஒரு நாள் கூட பாக்கி வைக்காமல் துன்பத்தை கொடுக்குது. ஒரு சிலருக்கு வந்து விரைய சனியில் எந்த விரயமுமே இல்லாமல் ஜென்மச்சனியில் சில அழுத்தத்தை கொடுக்குது. அப்புறம் ஜென்மச்சனி முடிஞ்ச உடனே அவங்க கேஷுவலாக எல்லாமே செயல செயல்படுறாங்களே, பாதச்சனி ஒன்றும் செய்ய மாட்டுது. சில பேர்களுக்கு ஜென்மச்சனி கடுமையாக இருக்குது, விரயச்சனியில் ஒன்று விரயமும் கடுமையாக இருக்குது, பாதச்சனிலையும் கடுமை இருக்குது, கடைசி வரைக்கும் படுத்துது. இது இது எதனால் அப்படின்னு கேட்டாங்க. மிகவும் பயனுள்ள ஒரு கேள்வி. அதுக்கு தான் இந்த விளக்கம்ங்க. இந்த விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து நான் போடுற நுட்பமான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோலையும் உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய பொதுவான சந்தேகங்களும் அங்கே நிச்சயம் இருக்கும். நீங்கள் வீடியோவை இதை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வீடியோவில் போவோம். ஏழரை சனி நுட்பங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்துருவோம். நான் சொன்னது மாதிரி எல்லோருக்கும் ஏழரை சனி ஏழரை வருஷமும் ஒரு நாள் விடாமல் படுத்துமா, அல்லது ஜென்மச்சனியோட அந்த துன்பங்கள் நீங்கிருமா, விரயச்சனியோட துன்பங்கள் நீங்கிருமா? கடைசி இது பாதச்சனியில் எதுவுமே ஜென்மத்திலையும் விரயத்திலையும் எதுவுமே பண்ணாமல் பாதச்சனியில் படுத்துமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் பதில் உண்டு. இப்போ இந்த ஜென்மச்சனியில் படுத்துறதை பற்றி சொல்கிறேன் பாருங்க. விரயச்சனியில் ஒன்றுமே பண்ணாதுங்க, தசாபுத்தி நல்லா இருக்குது, இருந்தாலும் சுப விரயமாக போயிருக்கும். ஜென்மச்சனியில் வந்து நல்ல பழுதில்லாத தசாபுத்தி வரும். அது லக்கணம் நல்லா இருக்கிறவங்களுக்கு, ராசி நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் சாத்தியம். அப்போ வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நினச்சி வச்சுங்களேன், கொஞ்சம் உறவு வகையில் ஏதாவது கசப்பான அனுபவத்தோடு அது அரங்கேறி இருக்கும். புரியுதுல்ல? எல்லாருக்குமே எல்லா உறவுகளும் சரியாக அமையாதுல்ல, அந்த மாதிரி அமைப்பில் அது வரும். பாதச்சனியில் படுத்துச்சுன்னா கடுமையான ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி, அது இவ்வளோதான். இப்போ அடிப்படையான விஷயத்தை சொல்கிற பாருங்களேன். முதல்ல ஏழரை சனி யாருக்கு அதிக துன்பத்தை தரும்? சந்திரன், அதாவது சந்திரனோட அடிப்படையில் தான் கோல்சாரம். நம்ம மனசை தொட்டு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். பௌர்ணமியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த ஹீரோ சனி சனி இருக்கார்ல, அவர் வந்து சுபத்தன்மையோடு இருக்கணும். கெடுதல் பண்ணா, அதாவது நன்மை செய்யாட்டாலுமே கெடுதல் பண்ணாத அமைப்பில் ஜாதகத்தில் இருக்கணும். நம்ம பூர்வ புண்ணியப்படி தான் அவர் அமர்வார் எல்லா கிரகமுமே. அப்போ இப்படி சனி பகவானும் துன்பத்தை தர்ற நிலையில் இரு இல்லாமல் சூரிய சந்திரர்கள் பௌர்ணமி அமைப்பில் இருக்கணும். தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏழரை சனி ஒன்றுமே பண்ணாதுங்க. ஒரு இடத்துல பணம் வாங்க போகிறோம், ஒன்றுக்கு நாலு தான் அலைய வைக்கும். அதில் என்ன குறைச்சல் அதெல்லாம் வந்துடும்ல. இப்படி தாங்க சொல்லணும். அப்போ யாருக்கு அதிக துன்பத்தை தரும் அப்படிங்கிற அமைப்பை ப விளக்கப்படத்தோடு சொல்கிறேங்க. துலா லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் இருக்காருங்க. ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் இருந்து அப்படியே ரெண்டு பேரும் இங்கே பார்ப்பாங்களா? அப்போ லக்கணம் வந்து அதே மாதிரி சுக்கிரங்கிறத ஆட்சி பெற்றிருக்காரு. இருந்தாலும் இந்த சனி செவ்வாயோட நேரடி ஏழாம் பார்வை கடுமை செய்யுங்க. அதே மாதிரி இந்த சனி சனி சேர்ந்த, அதாவது சனியோடு சேர்ந்த செவ்வாயின் எட்டாம் பார்வை இங்கே குடும்பஸ்தானத்துக்கு பலவீனத்தை பாருங்க. சூரிய சந்திரர்கள் அமாவாசை அமைப்பில் அமாவாசையை விட்டு அப்போ தான் அமாவாசை ஆக போறாரு. ராகுவும் இருக்காரு. இப்போ குரு வந்து கரெக்டாக எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராசியவும் குரு பார்க்குறாரு. ராகு சேர்ந்திருந்தாலும் புதன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து அந்த குரு பார்வை வாங்குது. அப்போ பாவத்துக்கு கடுமையான அமைப்பு சனி செவ்வாயுடைய அமைப்புகள். அப்போ சனியுடைய தனி பார்வை பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு விழுது. பாக்கியங்களை தடை செய்யும் கண்டிப்பாக. செவ்வாயோட சேர்ந்த சனிக்கு ஒரு பவர் உண்டு. ஒன்பதாம் இடத்தை பார்க்குதா? சனி மட்டும் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. சனியோட சேர்ந்த செவ்வாய், அப்போ செவ்வாய் பார்வை மட்டும்தான், சனி பார்வை இருக்காது. அது மட்டும் ராசியை பார்க்குது, லக்கணத்தையும் பார்த்துது. அப்போ வந்து பாவத்தன்மை தான் இங்கே அதிகமாக இருக்குது. போராட போராடக்கூடிய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் ஏழரை சனி அமைப்புகளையும் பாருங்க. புனர்பூச நாலாம் பாதத்தில் இவர் இந்த இந்த ராசியில் புனர்பூச நாலு பூச ஆயிலே இருக்கும். புனர்பூசம்னா குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது தசை வரும். பூசத்தில் பிறந்தா சனி, புதன், கேது, சுக்கிரன் வரும். அடுத்தடுத்து ஆயிலத்தில் இருந்தால் புதன், கேது, சூரியன், சந்திரன். இது ஒரு அவங்களோட ஆயுள் பாவத்தை பொறுத்து தசாபுத்தி குறையும் கூடும். இந்த மாதிரி அமைப்புகள் வந்து சனி எப்படி வரத்தான் செய்வார். இந்த கடைசி அமைப்பில் சனி வராட்டாலும் அந்த சனி புத்திகள் வரும்ல, அந்த நிலையில ஏழரை சனி அஷ்டம சனிகள் கடைசி வரைக்கும் அந்த முடிகிற வரைக்குமே படுத்துக்குங்க. முடிஞ்சும் கூட படுத்தும். ஏழாயிரமான நுட்பங்கள் உள்ள ஜோதிடம் யாருக்கு வந்து படுத்தாது? இங்கே பாருங்க, இதே அமைப்பு தான் விருச்சி லக்கணமாக போட்டிருக்கேன். இது லக்கணத்தை குரு பார்க்குற அமைப்பு இருக்குது, ராசியும் குரு பார்க்குதுங்க. இந்த இடத்துல ஏழரை சனிக்கு நாயகன் சனியவும் குரு பார்க்குறாரு. சரியா? அப்போ பௌர்ணமி அமைப்பு. இந்த அமைப்பில் இதே ராசி தானே கடகராசி. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க கடகராசி அன்பர்கள் தான். நீங்களே பாருங்கள், உங்களுக்கு கடகராசி யார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே கடகராசிக்கு இதே தசாபுத்திகள் வரும். இதில் என்ன, இதில் வந்து ஜென்மச்சனியில் ஜென்மச்சனி முடிஞ்ச உடனே ரிலாக்ஸ் ஆயிடுவார். ஆனால் இது உதாரண ஜாதகம், அவங்க ஜாதகத்தில் கூட குறை இருக்கலாம். ஆனால் உறுதியாக கடைசி வரைக்கும் சனி படுத்தாதுங்க. அவ்வளோதாங்க. ஜோதிடத்தில் வந்து ஏராளமான விதி விதி விலக்கு எடுத்து அங்கே வந்து சொல்லவே கூடாது. அந்த அமைப்பில் தான் நான் விளக்கியிருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் புது சந்தேகம் உங்கள் மனசில் இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்க திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. நுட்பமான முறையில் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கட்டண முறையில் தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.